நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆதரவற்றோரை அரவணைத்து நடந்த இலங்கை வாலிபனின் முன்மாதிரி நிக்காஹ் Masha Allah. ஊருக்கு பெருமைக்காகவும் வீண் புகழுக்காகவும் கோடிகளில் வீண் விரயம் செய்து மார்க்கத்துக்கு மாற்றமான நிகழ்வுகளுடன் நடைபெறும் நிக்காஹுகளுக்கு மத்தியில் இப்படியான முன்மாதிரியான ஓர் நிக்காஹ் subhanallahஇஸ்லாமிக்தாவாஇஸ்லாமியவரலாறுஇஸ்லாமியதகவல்கள்gazafreepalestinequranqurantranslationtrendingvideoviralvideoviralnewstamilnewstamilbayan2024. இந்த நிக்காஹ் தொடர்பில் அவர் பகிர்ந்து கொண்ட பதிவு: அன்பின் உறவுகளே, எம் நிக்காஹ் வைபவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து ஒன்பது அன்று ஹெமாதகம தாருல் ஹசனத் சிறுவர் பராமரிப்பு இல்லத்தில் மன மகிழ்வுடன் நடைபெற்றது. நம் சமூகம் பசியில்லாத இடத்திலே அதிகம் விருந்து வழங்குகின்றது. இதுவரை ஓர் திருமண வைபவம் எப்படி நடக்கும் என்பதை வாழ்விலே பார்த்திராத இல்ல இந்த சிறுவர்கள் இது ஓர் முதல் அனுபவம். இது போன்ற புனித இடத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வு எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் கிடைத்த மிக பெரும் பாக்கியம் என்று உணர்வை ஏற்படுத்தியதென்று கூறினார். அல்ஹம்துலில்லா. நம் வீடுகளில் கோலாகலமாக நடைபெறும் வைபவங்கள் உறவுகளுக்காகவும் அன்பானவர்களுக்காக அன்பானவர்களுக்காக ஏங்கும் அனாதைகள், ஆதரவற்றோர், முதியோர்களை இணைப்பது பெரும் தர்மமாக அமையும். இறைவன் எமது எண்ணங்களையும் செயல்களையும் உறவுகளையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் என்று குறிப்பிட்டார். இறைவன் இந்த தம்பதியினருக்கு அருள் புரியட்டும். இவரின் சிறப்பான மனவாழ்வுக்கு நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள் இன்ஷா Allah.